புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் புதுநகர் பகுதியில் உள்ள புதுகை புதுமை மாதா திருத்தலத்தின் இருபத்தி இரண்டாம் ஆண்டு பெருவிழாவானது நடைபெறுகிறது. அதனை முன்னிட்டு அன்னையின் திருக்கொடி பவனி நடைபெற்று திருக்கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கூட்டு பாடல் திருப்பலி எஸ்எம்எஸ் ஐடிஐ அடப்பக்கார சத்திரம் அருட்திரு டீசஸ் தலைமையில் நடைபெற்றது. மேலும் பங்குத்தந்தை அருட்பணி ஜோசப் ஹென்றி, உதவி பங்குத்தந்தை அருட்பணி வின்சென்ட் சகாயராஜ், எம்எஸ்எஃப்எஸ் அருட்தந்தையர்கள், டிஎம்ஐ அருட்சகோதரிகள், பங்கு பேரவையினர், அன்பியங்கள் மற்றும் பங்கு இறைமக்கள் ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம் குருகுலமே திருப்பலி செலுத்திட வருக குருகுலமே வருக.
இந்த வழி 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 நிறைந்த சரித்திரமா.
வாழ்த்துக்கள். பீட்டர் ராணி குடும்பத்திற்கு மாதா செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும்.
நம்முடைய பங்கு மக்கள் எல்லாம் அந்த ஆசை இருக்கு, நீங்க எல்லாம் ஒத்துழைப்பீர்கள். அதன் வழியாக மரியாள் நமக்கு வேண்டிய அனைத்தையும் தன்னுடைய மகன் இயேசுவின் வழியாக நமக்கு பெற்றுத் தருவாள் என்ற நம்பிக்கையோடு இந்த திருப்பலியிலே நாம் அனைவரும் மன்றாடுவோம்.
தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். உயர்த்தி விட்டார் தலைமுறையாவும் இனி என்னை.